ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக பட்ஜெட்டில் வர மாதிரி சூப்பரான கலெக்ஷன் இருக்குங்க. குட்டீஸ்லேருந்து ஜென்ஸு, நம்ம லேடிஸ் எப்பயும் போல் எல்லாரோட கலெக்ஷனும் வேறு லெவலில் இருக்கும். உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆடி ஆஃபரில் பார்க்குற சாரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிஃபான் ஒர்க் வச்ச சாரி. ஃபைவ் ஹண்ட்ரட் நைன்ட்டி ஒன்று தான் உங்களுக்கு கிடைக்குது. ஆஃபரில் தான் இந்த ரேட் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஆல்ரெடி ஒர்க் வச்ச சாரி வீடியோவில் போட்டிருப்பேன், அது வேற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க் வச்சது வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான் எழுதிருந்துச்சு. நானே சாக்காயிட்டேன், என்னது சிஃபான் சாரி, இது ஒர்க் வச்ச சாரி என்ன என்ன சிஃபான் சாரி போட்டுருக்கோம். ஆமாம், எடுத்து பார்த்தா அந்த கொஞ்சம் ஜ ஜல ஜாலி ஜாலி ஜாலியாக இருக்கும்னா அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் வச்ச சாரி நிறையவே தேடிட்டு இருப்பீங்க. ஏன்னா தௌசண்ட் அபவ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த சாரி வந்து உங்களுக்கு ஒர்க் வச்சதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஃபான்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஒன்லேயே கிடச்சிது. அண்ட் பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸுங்க எல்லாமே பாருங்களேன். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் தேடிட்டு இருந்தேன் கண்டிப்பாக நீங்கள் அதோட ஏகே அகமது விசிட் பண்ணி இந்த சாரியில் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வியூவர்ஸ் ரிக்வெஸ்டோட வீடியோலாம் நான் கண்டினியூவாக போட்டுட்ருக்கேன். அதுக்கெல்லாம் ஒரு குட் கமெண்ட்ஸ், குட் லைக் வரணும். அவள் தான் கண்டினியூவாக நான் அதை போட்டுட்ருப்பேன். சரியா? ஓகேவா? நெக்ஸ்ட் நான் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க் சாரி தான். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க்கு சாரி. என்னன்னு தெரியல, எனக்கு இதுக்கும் சண்டை இல்லை இந்த சாரிக்கு. எனக்கு இது என்னென்னா ஒரு பூனை சாரி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம கட்டிட்டு போகிறது வந்து ஃபேன்சி ஒர்க்ஸ்னால் கொஞ்சம் அவுட்டிங் கட்டி போகிற மாதிரி இருக்கணும். ஆனால் பார்த்தா மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆனால் பார்த்தா பூனை சாரி மாதிரியே இருக்கும். ஒர்க் வச்சு இங்கே தொங்குது பார்த்தீங்க. இது எல்லாமே அதான் ரெட்டு ப்ளூ அஜந்தா ப்ளூன்னு சொல்லி இந்த இப்போ மேலே போனால் அதுவும் அதுதான். இது ஃபோர் ஃபிஃப்டி எயிட் இந்த இது ஃபேன்சி ஒர்க் சாரி தான் போட்டிருக்காங்க. ஸ்டோன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. அந்த ஸ்டோனில் ஸ்டோன் மாதிரி குமிழ் குமிழாக இருக்கும். அந்த மாதிரி இது அஜிகனால ஒட்டாது. அதுதான் அந்த சாரி தான் பார்த்தீங்கன்னா மேலேயும் தொங்க வச்சுருக்காங்க, அடுக்கி விட்டுருக்காங்க, இங்கேயும் போட்டிருக்காங்க பாருங்களேன். இது எல்லாமே ஃபேன்சி ஒர்க் சாரி தான். யாரும் பார்த்தா என்ன கட்டிட்டு போனோமா வருவாங்க சார், என்ன அன்னைக்கு பூனை சேலையை கட்டிட்டு வந்திருந்தாங்க தெரியாதா சொல்லி அப்படி தான் சொல்லுவாங்க நம்மளை. அதனால தான் இந்த சாரி பார்த்தாக்கு சரி நம்ம வீடியோ வியூவர்ஸ் பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைபர் கேட்பாங்கன்றக்காண்டி இந்த வீடியோ நான் போடுறேன். வேறு எந்த எமௌண்ட்டும் இல்லை. ஏன்னா இது பூனை சாரி மாதிரி ஒரு எஃபெக்ட் பார்த்தீங்களா? இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வருது எல்லாமே. இப்போ பார்த்துட்டு இருக்குது எவ்வளோ அப்பாங்கிட்டேன், இது வந்து ஃபோர் எயிட்டி சிக்ஸ். அந்த அஜந்தா ப்ளூ கலர் ஃப்ளோ ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நானூற்றி எண்பத்தாறு இது. இதே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் அபவும் இருக்குது, ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் அபவும் இருக்குது. இதுவும் பாருங்கள், four forty six, four eighty six இந்த ரேஞ்சு தான். மேலே தொங்க விட்ருக்காங்க, அடுக்கியும் வச்சுருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு ஃபேன்சி ஒர்க் சாரீஸ் தான். பூனம் போல் ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஒர்க் சாரின்னு சொல்லுவேன். என்ன கேட்டாக்க அந்த மாதிரி கலெக்ஷன். அண்ட் எல்லா சாரியும் ஒர்க்கு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் வரும்.
நீங்கள் நார்மல் பூனமே பார்த்தீங்கன்னாக்கு சாஃப்ட் பூனம், அந்த பூனம், இந்த பூனம் போடுவோம் பார்த்தீங்களா, ஒர்க் பூனம், பார்டர் பூனம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா five hundred above six hundred இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பிளாக் கலர், இது ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் முதலே வீடியோவில் போட்டு. இதில் இன்னும் கலெக்ஷன் இருக்குது, நிறையா இருக்குது. பிளாக் சொல்லிவிட்டு எல்லா கலர்லேயும் பிளாக் டாட் மட்டும் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்க ஒர்க் சாரீலாம் பார்த்தீங்கன்னாக்கு thousand two hundred thousand hundred அந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் இது எல்லாமே அந்த ரேஞ்சில் தான் இருக்குது பார்த்தீங்களா. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இருக்குல்ல, தௌசண்ட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உங்களுக்கு வரும், அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். அந்த பிளாக் கலர் இப்போ காட்டிகிட்டு இருக்காங்க, அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர்ட்டி சிக்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து ஆடி ஆஃபர் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தௌசண்டில் ஃபைவ் ஹண்ட்ரட்ல போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு கட் பண்ணி போட்டிருக்காங்க பாருங்க, rate fifty percent forty percent சொல்லி போட்டிருந்தேன், ஆல்ரெடி வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி தான் ரேட்டு வந்து நீங்கள் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து ஆஃபர் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒர்க் வச்சது, ஃபேன்சி ஒர்க் வச்சது, ஃபேன்சி காட்டன் சாரீ ஒர்க் வச்சதுலேயே இருக்குது பார்த்தீங்களா, பார்டர் வச்சது அந்த மாதிரி சாரியெல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக இருந்தால் மிக்ஸ் பண்ணி போட்டுப்பாங்க. ரேட்டு உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்கும். இதில் இந்த பார்டர் வச்ச மாதிரி சாரீ நிறைய பேர் கேட்பீங்கல்ல, பார்டர் வச்ச மாதிரி எனக்கு வேணும்னு, அந்த மாதிரிலாம் இங்கே இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட்லேருந்தே இருக்குது. இப்போ ஸ்டார்டிங்கில் தொங்குற க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஃபோர் ஹண்ட்ரட் டுவெல், அது காட்டன் சாரீ அந்த பார்த்தீங்களா, அஜந்தா ப்ளூ க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறேன் பாருங்கள், அது ஒரு க்ரீன் ப்ளூ வந்து ப்ளூ கலந்துருக்கும். அது சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி ஒன். இது உள்ளே இருக்கும். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே டிசைன் இருக்கும், வெளியே பார்த்தா உங்களுக்கு தெரியாது, லேஸ் லேஸாக தெரியும், டபுள் கலரில் இருக்கும் அந்த சாரீ. நெக்ஸ்ட்டு எங்கள் ஹஸ்பண்ட் எங்கள் ஹஸ்பண்ட் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தௌசண்ட் ஃபிஃப்டி த்ரீ. எப்போ பார்த்தா இப்போ டிசைன் பிடிக்கலன்னா இப்போ இந்த ரேட் இருக்குங்க, நாம மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்குங்கன்னு. ஏன்னா டிசைன் இந்த டிசைன் பார்க்க நல்லா இல்லை, சின்ன பிள்ளைய படம் போட்ட மாதிரி இருக்குது. அதில் கலர்ஸ் நிறைய இருந்துச்சு. எல்லோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி த்ரீ. அது எல்லோ நல்லா இருக்குல்லங்க, இது சூப்பராக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் பார்த்துருக்காரு வாங்க. இந்த மாதிரி சாரீ நிறைய இருக்குது ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பர் சூப்பர். இதெல்லாம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் உள்ள சாரீ எல்லாமே ஆடிக்கு எல்லா கலெக்ஷனுமே இப்போ பார்க்குறீங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் தான் போட்டிருக்கோம். குட்டீஸில் உட்கார வச்சுட்டு ஷாப்பிங் பண்ண போயிட்டாங்க பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்ட் என்னை காட்டில் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருப்பார், என் பொண்ணுகிட்ட ஒரு சொல்லிகிட்டே இருப்பார், இப்போ இதை பாரு அதை பாரு நல்லா இருக்கு பாருன்ட்டு இருப்பார் எடுத்து எடுத்து. எங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு ஒரு பழக்கம்னாக்க ஒரு க்ரீன்னா க்ரீன் எடுத்து கட்டக்கூடாதுன்னுவார். க்ரீன் சேலை இருக்குன்னா கட்டக்கூடாதுன்னு, ஏன்னா கட்டிட்டு போனால் நீங்கள் பச்சை கலர் சேலை கட்டுன்னு சொல்லுவாங்களா, அதனால் பச்சை கலர் கட்டக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் நிறைய க்ரீன் தான் எடுப்பேன். இப்போ என் பொண்ணு காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் எயிட்டி செவன். ஆனால் பனாரசின்னு போட்டிருக்காங்க, ஆனால் சாஃப்ட் சில்க் மாதிரி பாருங்கள் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு. அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளுக்கு ஆஃபர் போட்டு இந்த ரேட் கொடுத்துருக்காங்க. என் ஹஸ்பண்ட் வச்சிருக்க பீச் கலர் தீப்டி கலர் கலந்த காம்பினேஷனு ஒர்க் வச்சிருக்கு, நல்லா ஸ்டோன் மாதிரி குமிழ் குமிழாகும். அது வந்து வித் ப்ளவுஸ் தான் இருக்குது பார்க்குறது எல்லாமே. த்ரீ நைன்ட்டி செவன். இப்போ என் ஹஸ்பண்ட் கையில் வச்சிருந்தார்ல அந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் நிறைய size half hand full hand இருக்குது. மேலே தொங்கும் பார்த்தீங்க கலர் கலராக, அதெல்லாம் சைனீஸ் கலராக. என் பொண்ணுகிட்ட கேட்டு என்னடா இருக்குமே அது சைனீஸ் கலர்னு சொல்லுவாங்க. Five hundred seventy two. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே வெட்டிங் போடுற ட்ரெஸ் தான். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா eight hundred thousand rupees thousand five hundred அந்த ரேஞ்சில் இருக்குது.
நிறைய இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, நிறைய கலர்ஸ் இருக்குது. நார்த்துலேயும் நிறைய போடுவாங்க. இப்போ நம்ம ஏரியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து வச்சுட்டாங்க. இது எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன் தான். இது ஃபுல்லாக இந்த கோட்டெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். என் பொண்ணுக்கு மேரேஜ் கூட என் ஹஸ்பண்ட் இங்கே தான் எடுத்தார். கோட்டெல்லாம் இங்கே தான் எடுத்தார். வந்து நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே இருக்கிறதெல்லாம் பிராண்டடாக இருப்பாங்க. இந்த பாக்ஸில் இருக்குது பார்த்தீங்க, எல்லாமே பிராண்டட் தான். உங்களுக்கு இந்த டப்பாவில் இருக்குது, பாக்ஸில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தௌசண்ட் அபவ் போட்டிருப்பாங்க. ஆனால் பில்லிங் கட் பண்ணி வரப்போ eight hundred eight hundred seventy five இந்த ரேஞ்சில் வரும். இதெல்லாம் கம்பெனி ஐட்டம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே அந்த மாதிரி கம்பெனி ஐட்டம்லாம் டப்பாவில் போட்டிருக்கிறது காட்டிலும் பார்த்துக்கோங்க thousand two hundred forty six போட்டிருக்காங்களே. நம்ம பில் கட் பண்ணுறப்ப கம்மியாக வரும். உங்களுக்கு டவுட் இருந்தால் அங்கே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் ரேட்டை பார்த்து ஐயோ இந்த ரேட்டு போட்டுருக்கேன்னு சொல்லி வந்துடுறேன். இது வந்து வேட்டி சட்டை. இது எல்லாமே வீவர்ஸ் ரிக்வெஸ்டோட வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ ஜென்ஸ் கலெக்ஷன், குட்டீஸ் கலெக்ஷன்லாம் வீவர்ஸு, சப்ஸ்கிரைபர், ஃபாலோவர்ஸ்ன்னு அவங்க கண்டித்த வீடியோ. இதுவும் பார்த்தீங்கன்னா கம்பெனி தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தௌசண்ட் டூ தௌசண்ட் அபவ் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து பயந்துடாதீங்க. நம்மளுக்கு சைஸ் பிரகாரம் six hundred seventy five, seven hundred sixty five, eight hundred seventy five இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வரும் பில் போடுறப்ப. அதனால் இங்கே ஒர்க் பண்ணிட்டு எப்பயும் கேளுங்க. நிறைய பேர் நான் சாரி கலெக்ஷனை பார்த்துருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஜென்ஸ் கலெக்ஷனை பார்க்குறேன். சாரி கலெக்ஷன் அப்போ தான் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவாங்க. அப்போ நான் அங்கே பார்த்துட்டு சொல்லி இந்த விலை போட்டுப்பா அப்படின்னு சொல்லி, எப்பா அது இல்லைப்பா ரெண்டாவது போட்டுருக்காங்க, அந்த விலைக்கு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதுதான் இப்போ அந்த எல்லோ கலரில் மார்க் பண்ணிருக்குன்னு சொல்லுவேன். ஓ அப்படியான்ட்டு அப்போ திரும்பி அந்த பொண்ணுங்கிட்ட கேட்டுட்டு அப்போ ஒரு பத்து சேலை எடுத்து சொல்லி எடுப்பாங்க. அந்த மாதிரி தெரியாது. அதனால் நீங்கள் இப்போ ஃபங்க்ஷனுக்கு ஆவணியில் நிறைய ஃபங்க்ஷன் வைப்பீங்க. அவங்களாம் இப்போ இந்த ஆடி ஆஃபர் போயிட்டு பார்த்து என்னென்ன வேணும்னு சொல்லி மொத்தமாக வாங்கிட்டு வந்துங்க. செட்டாக சாரியோ வேட்டி சட்டையோ வாங்குறாங்க, வாங்கிக்கோங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனு. இது எல்லாமே வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காண்டி போட்டுட்ருக்க வீடியோ தான். ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்து பார்த்தீங்கன்னாக்க பொண்ணுங்களுக்காண்டி இது இது வந்து தோத்தி மாடல் சொல்லுவாங்க. அந்த மாதிரி model one eighty six size already அங்கேயே போர்டுலேயே மேலே போட்டிருப்பாங்க. அந்த மேலே நிற்கிறதுல ஆல்ரெடி நேற்று முதல்ல போட்ட வீடியோவில் போட்டிருந்து இந்த மாதிரி இப்போ லேபிள் விட்டுருப்பாங்க. என்னென்ன சைஸ் டிஸ்கவுண்ட்டு இதில் வந்து இதிலே எழுதியிருக்காங்க. இந்தா இதிலே போட்டிருக்காங்க. வேறு ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே அங்கே லிஸ்ட்டு விட்டுருப்பாங்க. அதை பார்த்து எடுத்துக்கணும்னு சொன்னேன். இதில் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் பலோஜா பேண்ட்டு, தோத்தி மாடலு, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நிறைய போட்டிருப்பாங்க. இங்கே இது பலோஜா பேண்ட்டு கலெக்ஷனு. அந்த மல்டி கலர் எடுத்து காட்டுறேன்னு சொன்னேன். சைஸ் மேலே போட்டிருக்காங்க. தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி போகிறேன். ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ இது வந்து ஆஃபர் போட்டு இந்த நானூற்றி இருபத்தி மூணு ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ பார்க்குறவங்களுக்காட்டி எனக்கு எடிட்டிங் பண்ணி போடுறேன் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதுலேருந்து எடுத்து எடுத்து போடுறேன்னா, ஏன்னா சாரின்னா சாரியாக கண்டினியூவாக போடுவேன். ஏன்னா அப்போ திரும்பி பார்க்குறவங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. எடுத்ததுவே நம்ம கண்டினியூவாக போடக்கூடாது இல்லையா? ஏன்னா சேரை பார்க்குறவங்களும் பார்க்கணும், இந்த குட்டீஸ் கலெக்ஷன் பார்க்கணும், இந்த மாதிரி கலெக்ஷன் பார்க்கணுன்ட்டு யோசிச்சு யோசிச்சு ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்து எடிட் பண்ணி போடுறேன். அதில் எங்கள் வீட்டு பக்கம் இருக்க அணில், குருவி, இந்த செங்குத்து பறவை என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கத்துற சவுண்டு ஒரு இடையில உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கா. வீடியோ எடிட் பண்ணி செக் பண்ணுறப்ப எனக்கு இந்த வாய்ஸ் ரொம்ப கேட்கும். பாரு குட்டி நாய்க்குட்டி வேறு பக்கத்து வீட்டில் அது சாப்பாடும் போடலை, சும்மா பிடிச்சி கட்டி வச்சு வச்சுருக்காங்க. சும்மா தானே தெரியுதுன்னு சொல்லிட்டு வெளியே விட்ட நானா சாப்பாடு ஓடியும் கட்டி வச்சு விட்டேங்க.
பார்க்கத்தாங்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடிய கலெக்ஷன் சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா என் சைஸுக்கே இருக்கும் ஃபுல்லாக. ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன் இந்த செக்ஷனில் போய் என் சைஸுக்கே தான் இருக்கும். இது பாருங்கள், இதெல்லாம் இந்த ஆலியா கட்டுன்னு சொல்லி இந்த மாடல் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. செவன் ஹண்ட்ரட் டென். இந்த மாதிரி கலர்லாம் போட்டால் நல்லா கலராக காட்டும், நல்லா ஸ்லிம்மாகவும் காட்டும். டபுள் கலர் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதில் பார்டர் கணக்காக வச்சு தைச்சி விட்டு ப்ளவுஸ்க்கு வைக்கிற மாதிரி தைச்சி விட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸ் இருக்குது. நான் அந்த சாம்பிள் கொண்டு வந்து எடுத்து காட்டுப்பா, எடுத்துகிட்டு சாரி செக்ஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். ஃபஸ்ட்டு ஜென்ட்ஸ் கலெக்ஷனு, அடுத்து இந்த குட்டீஸ் கலெக்ஷனு, இந்த கலெக்ஷன் எல்லாம் எடுத்துகிட்டு தான் நாங்கள் சாரி செக்ஷனுக்கே போனோம். ஏன்னா இன்றைக்கி அந்த நான் சொன்ன அந்த ஆடி கலைக்க போனால் இதெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நான் நம்ம வியூவர்ஸ்க்கும் ஒரு வேலை கேட்டது கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன். ஆனால் கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி ரேட்டு. நான் சொன்ன என் சைஸுக்கே இந்த ரேட்டுக்கு வருதுன்னா பாருங்கள். நம்ம ச நம்ம நம்மளுக்கு பார்த்தா சாரி தான் ரொம்ப விலை கம்மியாக கிடச்சிருது. ஒன்று hundred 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 and three ருபீஸில் சாரி கிடச்சிது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டி. பார்த்தா தெரியலங்க. ஆமாம், அது மெட்டீரியல் அந்த மாதிரி பார்த்தா அந்த மாதிரி தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி இருக்குது. ஆமாம் ஆயிடுச்சு. இன்னொரு ட்ரெஸ் காட்டும் பாருங்கள், வேறு லெவல், ரொம்ப அழகாக இருக்குது. அதில் கலர்ஸ் இருக்குது. அதை வரப்போகிற வழியில் கண்டினியூ பண்ண. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அப்புறம் எல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த அஜந்தா புள்ள தொங்குது பார்த்தீங்கன்னா, இது ரேட் என்ன இருக்குன்னு தெரியுமா? எயிட் ஹண்ட்ரட் தான். என் சைஸுக்கே இருந்துச்சு. சரி நீ வச்சு காட்டுறான், எயிட் ஹண்ட்ரட் தான். அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. என் பொண்ணு வச்சு காட்ட மாட்டேன், எதுக்கு மம்மி சிக்கனாக ஒட்டுது மம்மின்ட்டு இருந்தாங்க. சரி கை தான் கையில் மட்டும் எடுத்து வச்சு காட்டுறான். சரி ஹேங்கர்லேருந்து அந்த நெக்குக்கு மட்டும் டிசைன் போட்டிருந்தாங்க. அதில் ஜிகினா தெரியல, ஆனால் ஒட்டுது. அது எங்கன்னா ஒட்டுதுன்னு தெரியல பாருங்களேன். அந்த கிப்புக்கு பெல்ட் இருக்குது, கழுத்தில் அந்த நெக்குக்கு டிசைன் வந்துருக்கு, அவ்வளோதான். அழகாக ஏஞ்சல் மாதிரி இருக்கும் போட்டால் சூப்பராக இருக்கும். நைட் டைம் பார்ட்டி வேறு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் சொல்லதான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் சொல்லுவோம், ஆடினாலும் ஆஃபர்னாலும் அள்ளிட்டு வரணும். நம்ம ஏகே அகமது தான் பெண்களுக்கு பிடித்த மாதிரி கலெக்ஷன் சொல்லிடலாம். இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.